ஆனால் அமித்ஷா மட்டும் ராஜினாமா செய்வதால் எந்த பயனும் இல்லை. அதே கருத்துள்ளவர் தான் பிரதமர் மோடி அவர்கள், அதே கருத்துள்ளவர்கள் தான் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அனைவருமே. மூச்சுக்கு மூச்சு அவர்கள் வீர சவார்கரை பற்றி பேசுகிற போது அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியதிலோ அல்லது இந்த தேசம் விடுதலை பெறுவதிலோ ஆங்கிலேயரை எதிர்த்து நடத்திய போராட்டத்திலோ எந்த பங்கேற்பும் செய்யாத வீர சவார்கரை வலிந்து வலிந்து வரலாற்றிலே அவர்கள் திணிக்க முயற்சிக்கிறார்கள். வீர சாவர்க்கர், வீர சாவர்க்கர், வீர சாவர்க்கர், வீர சாவர்க்கர் என்று தினந்தோறும் அவர்கள் மேடைதோறும் முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டு நாடாளுமன்ற அவைகளிலும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த கான்ஸ்டிடியூஷன் டே அதற்கான டிபேட், அரசமைப்பு சட்ட தினம் அதற்கான உரையாடல், அதற்கான விவாதம் பங்கேற்ற அத்தனை பிஜேபி காரர்களும் சம்பந்தமே இல்லாமல் வீர சவார்கரை புகழ்ந்து பேசினார்கள். ஆக அவர்களுக்கு வீர சவார்கரை திரும்ப திரும்ப சொல்ல உரிமை இருக்கிற போது உண்மையிலேயே இந்த தேசத்தின் புதிய திசை வழியை காட்டியிருக்கிற, சமத்துவ இந்தியாவை கட்டமைப்பதற்கு வழிகாட்டியிருக்கிற, அரசமைப்பு சட்டத்தை வகுத்தளித்திருக்கிற புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரை சொல்லுவதில் என்ன அவர்களுக்கு சங்கடம்? ஏன் வயிற்றெரிச்சல் படுகிறார்கள்? இதுதான் இன்றைக்கு உள்ள கேள்வி. எனவே காங்கிரஸ் முன்வைத்திருக்கிற கோரிக்கை நியாயம் இருக்கிறது. சொல்லப்போனால் மோடியும் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். வேற ஏதாவது questions இருக்கா? சரி.
நீங்க ஏதாவது போராட்டங்கள் எதுவும்
பார்லிமெண்ட் செஷன் போயிட்டு இருக்கு.
காங்கிரஸ் வந்து அனைத்து ஸ்டேட்லயும் வந்து போராட்டம்.
எல்லா நியூஸ் சேனலும்.
இந்தியா முழுவதும் இதனை எதிர்த்து போராட வேண்டிய தேவை இருக்கிறது. அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து குரல் எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது.
தமிழ்.
இது புரட்சியாளர் அம்பேத்கர் என்கிற ஒரு தனி மனிதர் தொடர்பான விவகாரம் இல்லை. அவருடைய பங்களிப்பு போற்றுதலுக்குரியது. அவருடைய பங்களிப்பு என்பது அரசமைப்பு சட்டம். அந்த அரசமைப்பு சட்டம் போற்றுதலுக்குரியது. அதனை அவமதிக்கக்கூடிய வகையில் இவர்கள் நடந்திருக்கிறார்கள். இவர்கள் காங்கிரஸ் கட்சி காலத்திலே பாரத ரத்னா விருது தரவில்லை, காங்கிரஸ் கட்சி காலத்திலே அவரை தேர்தலில் வெற்றி பெற விடவில்லை என்கிற குற்றச்சாட்டுகளை திரும்ப திரும்ப சொல்கிறார்கள்.
புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவை போற்றுவது என்பதை விட, அவருக்கு நினைவகங்கள் எழுப்புவதை விட, அவருக்கு பட்டம் அளித்து பாராட்டுவதை விட, அவர் புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கு எத்தகைய பங்களிப்பை செய்திருக்கிறாரோ அதை கட்டி காப்பாற்ற வேண்டும், அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும். 75 ஆண்டு காலம் ஆகிறது இந்த அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து. ஆனால் இன்னும் தலித்துகள் இந்தியா முழுவதும் கொடூரமான முறையிலே தாக்கப்படுகிறார்கள், நிலமற்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இன்னும் பெண்கள் மிக மோசமான முறையிலே நடத்தப்படுகிறார்கள். இன்னும் இந்த மண்ணில் சகோதரத்துவம் என்பது தழைக்கவில்லை. அவர் விரும்பிய சமூக ஜனநாயகம் என்பது இங்கே உருவாகவில்லை. சமூக ஜனநாயகம் இங்கே மலர வேண்டுமானால் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற இந்த கோட்பாடுகள் நடைமுறைக்கு வர வேண்டும் என்று வலியுறுத்தினார். நவம்பர் 26, 1949 இந்த சட்டத்தை அவர் சமர்ப்பித்தார். ஆனால் 25ஆம் தேதி இந்த அரசியல் நிர்ணய சபையில் அவர் ஆற்றிய உரை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நாட்டை விட மத நம்பிக்கை மேலானதா, மதத்தை விட நாடு மேலானதா என்ற கேள்வியை அன்றைக்கே அவர் எழுப்பியிருக்கிறார். நாட்டை விட மத நம்பிக்கைகளே மேலானது என்பவர்களின் கைகளில் இந்த நாடு சிக்கிக் கொண்டால் நாடு இன்னொரு சுதந்திரத்திற்காக போராட வேண்டியிருக்கும் என்ற வருத்தத்தை வெளிப்படுத்தினார். அவருடைய தீர்க்க தரிசனம் இன்றைக்கு உண்மையாயிருக்கிறது. மத நம்பிக்கைகளே மேலானது என்று கருதக்கூடியவர்களின் கைகளில் இன்றைக்கு நாடு சிக்கியிருக்கிறது. இந்த நாட்டை மீண்டும் மீட்க வேண்டிய பொறுப்பு ஜனநாயக சக்திகளுக்கு இருக்கிறது என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது.